திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மருந்தீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு பால்வண்ண நாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 340வது திருப்பதிகம் திருவான்மியூர். திருமுறை 3 55வது திருப்பதிகம். நேற்றைய பதிகத்திலே திருவான்மியூர் திருத்தலத்தை பற்றி விரிவுரை கொடுத்ததுனால இன்று நேராக பதிகத்திற்கு வருவோம். திருச்சிற்றம்பலம். விரையார் கொன்றையினாய் விடமுண்டமிடற்றினனே உரையார் பல்புகழாய் உமை நங்கையோர் பங்குடையாய் திரையாய் தென்கடல் சூழ் திருவான்மியூர் உறையும் அறையா உன்னையலால் அடையாதனதாதரவே. விரை நல்ல மனம் பொருந்திய கொன்றை வைத்திருக்கார் சுவாமி. விடம் விஷமுண்ட மிடறு கழுத்துடையவர் நஞ்சுண்ட கண்டன். உரை பெருமான் வந்து பெருமான் அவரை புகழ்ந்து புகழ்ந்து பாடி பரவி மகிழக்கூடிய அடியவர்கள், அப்படிப்பட்ட பெரும்புகழுடைய சிவபெருமான். உமை நங்கையோர் பங்குடையான் உமையோர் பாகன் திரையார் தென்கடல் சூழ், நல்ல அலை அடிக்கக்கூடிய தெள்ளிய நீர் நிறைந்த கடல் சூழ்ந்த திருவான்மியூர் உரையும் அரையா அரசன் மன்னன் மாய பிறப்பருக்கும் மன்னாதி மன்னன் அவர் உரையும் உன்னையல்லால் அடையாது எனதாதரவே. அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய திருவான்மியூரை சேர்ந்துட்டோம்னு சொன்னா அதை விட வேறு ஆதரவாக நமக்கு வேற யாரால இருக்க முடியும்? யாரும் இல்லைப்பா உன்னை தவிர எனக்கு ஆதரவு. அப்படின்னு அர்த்தம்னா, என் மனம் உன்னை தவிர வேற யாரையும் ஒரு ஆதரவாக நினைக்காது. தெளிந்த முடிவு. உற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போகும்பொழுது குற்றால தவந்துரையும் கூத்தனலால் நமக்கு இங்கு உற்றார் ஆருளரோ. அவர் தான் எல்லாம் உற்றார் பெற்றார் நண்பன், நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், எல்லாத்துக்கும் மேலே. ஏன்னா அடுத்தடுத்து பிறப்பு இருந்தாலும் நமக்கு உற்ற துணையாக இருக்கிற ஒரே சொந்தம் யாருன்னா சிவ சொந்தம். சிவபெருமான் தான் நமக்கு சொந்தக்காரர். இது தெளிவாக இருக்கணும். அதுக்காக எல்லாரும் வேற யாருன்னு சொல்லலை. ஆனால் எது மேல் எது உயர்ந்தது, யாரை பிடிக்கணும், அது விஷயம். இடியார் ஏருடையாய் இமையோர்தம் மணிமுடையாய். இடி போல சத்தம் கர்ச்சித்து அப்படி சும்மா சவுண்டு கொடுத்துட்டு வருவார். அந்த ஆற்றல் அடல் விடை காளையப்பன் அப்படி மேலே வருவார். இமையோர்களுக்கெல்லாம் மணிமுடியார் தேவதேவன் மகாதேவன் அவங்கெல்லாம் தன்னுடைய முடியை சாய்த்து வழங்குறாங்க.
கொடியார் மதிய மாமதியோடு அரவ மலர் கொன்றையினாய், நல்ல இடப கொடியும் நிலவும் பாம்பும் மலர் கொன்றையும் வைத்திருக்கக்கூடிய பெருமான். செடியார் மாதவி சூழ், நல்ல மாதவிகள் செடிகளிலே மாதவி மல்லிகை நிகழும் திருவான்மியூர் உரையும் அடிகேள் உன்னையல்லால் அடையாது. என் தலைவா, உன்னை தவிர வேறு யாரும் என்னுடைய உள்ளத்திலே நான் போய் ஆதரவுன்னா நிற்க மாட்டேன்பா. கையார் வெண்மழுவா கனல் போல் திருமேனியனே, தீவண்ணனாக இருக்கக்கூடிய பெருமான் கையிலே ஒரு வெண்மழுன்னா, அது வெள்ளையா இருக்க மழுன்னா அது ரத்தக்கரை படியாதது, அது ஆணவத்தை மட்டுமே எடுக்க பயன்படுவது. கையில வைத்திருக்கிறார். மையார் ஒன்கண் நல்லால் உமையால் பலர் மார்பினனே, உமையோர் பாகனாக வைத்திருக்கிற பெருமானே. செய்யார் செங்கையல்பாய் திருவான்மியூர் உரையும் ஐயா உன்னை எல்லால் அடையாதே. ஐயா இறைவன். ஐயடிகள் காடவர்கொன் ஐனால இறைவன். செய் நம் வயல், வயலெல்லாம் நல்லா மீன்கள் பாயக்கூடிய வளமான திருவான்மியூர் உரையும் அப்படி இருக்கக்கூடாது. அப்படிலாம் இவ்வளோ இயற்கை சூழ இருந்தது. இன்றைக்கு ஒரு தார் ரோடு தான் இருக்குது, ஒரே ஒரு மண் கூட பார்க்க முடியல. அந்த அளவுக்கு பெரிய சிட்டி ஆயிடுச்சு. பொன்னியலும் சடைமேல், இந்த பொற்சடையில புனல் தாங்கிய புண்ணியனே, கங்கையை தாங்கிய புண்ணியனே. மின் போலும் புரிநூல் விடையேறிய வேதியனே. அதான் மீன் போல அப்படி புரிநூல் போட்டிருப்பார் சாமி. 9 பேர் அப்படியே விடவிடேன்னு மின்னுமா அப்படி இருக்கும். விடையேறிய வேதியன் வேதநாயகன் நல்ல நந்தியம்பெருமான் வரார். தென்பால் வையமெல்லாம் திகழும் திருவான்மியூர்தனில், நல்ல திகழும்னா இன்புற அமர்ந்திருக்கார் சாமி. தென்பால்னா தென் மாதவம் செய்த தென் தமிழகம். அதான் தென்பால் போது தமிழகத்தை தான் குறிக்கும். மாதவம் செய்த தவம் கொண்ட தமிழ்நாடு. அதே வையமெல்லாம் இன்புற பெருமான் இங்கிருந்து அருள் செய்யக்கூடிய திருவான்மியூரிலே அன்பா உன்னையல்லால் அடையாதெனதார். அன்பே வடிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பே சிவம், அதான் அன்பா, அன்பருக்கெல்லாம் அன்பனே, இப்படியெல்லாம் சொல்லலாம். கண்ணாரும் முதலாய் நெற்றிக்கண் உடையவரே, கதிர்சூழ் ஒளிமேனியின் மேல், அப்படியே சூரிய ஒளி போல இருக்கக்கூடிய திருமேனியின் மேலே என்னார் வெண்பொடி நீர் அணிவாய், நல்ல விளைவிலேன்னு துருநீர் பூசியிருப்பாராம். எழிலார் பொழில் சூழ் அழகு நிறைந்த சோலைகள் சூழ்ந்த தின்னார் வன் புரிசை திருவான்மியூர் உரை, நல்ல வலிமையான மதில் சுவர்களை கொண்ட திருவான்மியூர் கோவிலில் உரையக்கூடிய அண்ணா, அந்த அண்ணல் தான் அண்ணா. இந்த பதியத்தில் பார்த்தீங்கன்னா ஐயா, அண்ணா, அன்பா, ஆதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பித்தா பிறை சூடியில் நீங்கள் இந்த வார்த்தையெல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். ஒரு பதிகத்தை படிக்கும் போதே பின் நம்ம என்ன ஆச்சரியம் பாருங்க. இந்த பதிகத்தை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பித்தா பிறை சூடியில் இந்த ஆதி, அண்ணா, இந்த அடிகள், ஐயா இதெல்லாம் அப்படியே போட்டிருக்காரு பாருங்க. அடிகேள் உன்னை காலால் நீ அல்லே நிழலாமேன்னு அவர் சொல்றார்.
அதெல்லாம் வருது பாருங்க. அதெல்லாம் ருசிக்கணும் பாருங்க. நூற்றாண்டு கழிச்சு அப்படியே ஞானசம்பந்தர் வாக்க கையாளுட்டு இருக்காரு பாருங்க. பா, இதுதான் சூப்பர். அண்ணா உன்னையலால் நீ ஆடை நினைக்கேனே. அது பாருங்க, அண்ணா உன்னையலால் அடையாதெனது ஆதரவு. நீதி நின்னையல்லால் நெறியாதும் நினைந்தறியேன். சைவ நீதி, ஒழுக்க நீதி, நெறி, இதை தவிர சாமி நீ காட்டினதை தவிர எனக்கு வேற எதுவும் தெரியாதப்பா. அதை நான் நினைச்சதும் கிடையாது. வேறு நெறியே இல்லை. நெறியில்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனே. சிறுநெறிகள் சேராது திருவருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாது அப்படியே இருக்கக்கூடிய பெருமான். அதாவது நெறியில்லாத நெறிகளை சேராம உன்னுடைய திருவடியே சேர வேண்டார் அங்கு மணிவாசகர். ஓதினால் மறைகள் மறையோன் தலை ஒன்றினையும் சேதி. சேதினா அப்படியே நகத்தால கிள்ளி எடுத்துட்டார் என்று நான் முகம், அந்த ஐந்து முகத்தை ஒரு முகம், அந்த மறையோன் பிரம்மனுடைய தலையை எடுத்தார். மறை ஓதினா எப்போதும் நான்மறைய ஓதிக்கொண்டே சொல்லிக்கொண்டே வேதமும் ஆகமும் ஆகின்ற வன்னிப்பன் சிவபெருமான், வேத நாயகன், வேத மொழியன். திருவான்மியூர் உரையும் ஆதி உன்னையலால் அடையாதெனதாதரவே. எல்லாத்திற்கும் மூல நீதாம்பா, மூல காரணன் நீ, ஆதி அந்தம் இல்லாதவன், எங்களுக்கெல்லாம் ஆதியாகவும் இருந்து அந்தமாகவும் இருப்பவனப்பா நீ பெருமானே. அப்பா கொஞ்சம் கருணை காட்டப்பா, எதையோ ஃபெயிலாக போகிறது உறுதி, ஏதோ ஒரு 5 மார்க் போட்டு பாஸ் பண்ணி விட்டுரு சாமி. வானார் மாமதி சேர் சடையாய், நல்ல வானத்தில் இருக்கக்கூடிய பெரிய நிலவை திருச்சடையில் வைத்திருக்கார். வரை போல வரும் காணார் ஆனையின் தோல் உரித்தாய் கரை மாமிடற்றாய். அப்படியே மலை போல வரக்கூடிய அந்த காட்டில் இருக்கும் யானை, அப்படி அதான் ஆணவம், அது தோலை உரிச்சிட்டார் சார். கரை மாமிடற்றாய்னா கரை, நஞ்சுண்ட கரை, அதிலே மிடரு கழுத்திலே இருக்கக்கூடிய பெருமான் நஞ்சுண்ட கண்டன். தேனார் சோலைகள் சூழ், நல்ல பூக்கள் நிறைந்த தேன் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த திருவான்மியூர் உரையும் ஆனாய் உன்னையல்லால். அதனால் ஆண் இடபத்தை குறிக்கிறது. ஆண் பசு, அந்த பசு மேல வரக்கூடிய ஆனாய், இடபத்திலே வரக்கூடிய பெருமான். ஆனாய் உன்னையல்லால் அடையாதெனதாதரவே. என் உள்ள இன்னொருவரை ஆதரவாக நினைக்காது, நீ தான் எனக்கு ஆதரவு. போகும். எட்டாவது பாட்டு கிடைக்கல, அவ்வளோதான், அது செல்லரிச்சு போச்சு. காரணம் நம்ம கவனமின்மை.
அது தவிர சாமி மறைச்சிட்டாருன்னு சொல்லக்கூடாது இனிமேல். தயவு செய்து அடியார்களுக்கெல்லாம் திருவடியை பணிந்து கேட்டுக்கிறேன். சாமி வேண்டியதெல்லாம் வச்சுட்டு வேண்டாததெல்லாம் மறைச்சிட்டாரு. இப்போ பாருங்க, இந்த 8வது பாட்டு எப்படி தேன் மாதிரி இருந்திருக்கும். இது போய் நமக்கு கிடைக்கூடாதுன்னு பண்ணுவாரா? அப்போ நம்ம கையாலாத தனத்தை சாமி மேலே தூக்கி போடக்கூடாது. இனிமேலாவது திருமுறையை ஒரே ஒரு பாட்டு கூட குறையக்கூடாது அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு கொடுக்கணும். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. பொறிவாய் நாகனையானொடு பூமிசை மேயவனு. திருமால் நாகத்தில் படுத்திருக்கார், பூமிசையில மேயவனு, அந்த தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மனு. நெறியார் நீள் கடல் மேல் முடி காண்பரிதாயவனே. அவர் எப்படிப்பட்ட நன்னெறி காட்டும் திருவடியினுடைய நெறி, நெறி காட்டும் வள்ளல், துறை காட்டும் வள்ளல் நம்ம அப்பன் சிவபெருமான். அப்படி நல்ல நெறி தான் காட்டுவார். நல்லா அவர் பின்னால போங்க அப்படி சொல்றார். முடிகாண்பு அரிதாயவனே, அவங்கெல்லாம் பார்க்க முடியல பாவம் சாமி. செரியார் மாமதில் சூழ் திருவான்மியூர் உறையும். நல்ல நீண்ட பெரிய மதில்கள் இருக்கக்கூடிய திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பெருமானே, அறிவே உன்னை அல்லால் அடையாதெனது ஆதரவே. அறிவுன முற்றறிவு, தானே அறிவும் அறிவுடையவர் என் குணத்தான், அதுல முற்றறிவு முழுவதும் தெரியும். அவர் தெரியாத ஒன்று இல்லை, முக்காலம் உணர்ந்தவர். ஒவ்வொரு உயிருக்கும் உயிராக இருந்து அத்தனையும் வகைப்படுத்தக்கூடிய ஆற்றல் உடையவர். பேரண்டமாகவும் இருப்பார், பேரண்டத்துக்கு அப்பாலமாக இருப்பார், அணுவுக்கு அணுவாகவும் இருப்பார். இந்த மாதிரி பாருங்க, யாராவது இருக்க முடியுமான்னு நம்ம அப்பந்தான் சிவபெருமான். அவருக்கு மேலே ஒருவர் இல்லை. இதை சொல்லிக்கிட்டே இந்த மனதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போதான் தலைவன் யாருங்கிறத முதல்ல தலைவி உணரணும். நாம தான் தலைவி, அவர் தலைவன். அப்போதான் கல்யாணம், திருக்கல்யாணம், முக்தி பேறு கிடைக்கும். அதான் ரகசியம். நம்ம அப்பாவோட அணையணும் அல்லவா, அதான் முக்தி பேறு. அண்டா உணையலால் அடையாது என்னது ஆதரவே. ஆதரவே. ஒரே பக்தி, ஒரே அன்பு, பேரன்பு. இன்னும் என்னென்ன வேர்ட்ஸ் இருக்கோ அதை திணிக்கணும் போட்டு இந்த உயிரை. ஏன்னா அது ரொம்ப காலமும் கேவலத்தில் கிடந்தது அல்லவா. அதனால் அந்த ஒளியில்னக்கு போக அது ரொம்ப கஷ்டப்படும், நம்மளை ரொம்ப ரொம்ப இழுத்து. ஆனால் எப்படியாவது இந்த பெருமானுடைய முற்றறிவை பிடிக்கணும்னு சொன்னால் ஓரளவாவது அணுவாவது நம்மளிடத்திலிருந்து பிரவாகம் வரணும் அல்லவா. அன்பு, அன்பு தான் அங்கு அறிவு. குண்டாடும் சமணர் கொடும் சாக்கியர் என்றிவர்கள். என்ன விதண்டாவாதம் பேசிக்கிட்டே இருப்பாங்க சமணர்கள். அப்படியே கொடுமையான வார்த்தைகளை பேசக்கூடிய சாக்கியர்கள் என்று இவர்கள் கண்டார் காரணங்கள் கருதாதவர் பேச நின்றார். அவங்க ஏதோ கண்ணால பார்க்குற ஒன்றை வச்சுட்டு தீர இதுவும் தெரிஞ்சிக்காம நம்முடைய சமயங்களை நம்ம அப்பனையும் புறம் பேசுறாங்க, அறியாது பேசுறாங்க.
அது இப்போ பெருமான் என்ன பண்ணுறார், நின்றார்னா அதுக்கும் அருளுகிறார். நின்றாய், அவர் ஒருத்தரே கிடையாது நம்ம அப்பாட்ட தான். அந்த ஒருத்தலும் மரக்கருணை தான் நம்ம சுவாமிகிட்ட. ஒருத்தர் அவர்கிட்ட ஏதாவது ஒரு லேசாக ஒரு தவறு நடந்து அப்படி கொட்டுறாருன்னு சொன்னால் அந்த அவன் கெட்டிக்காரன் ஆகிடுவான். அதுக்கப்புறம் நல்லாசிரியர் விருது நம்ம அப்பா கொடுக்குறோம். பாருங்க, ராவணனை மெத்தனை வச்சா உன்னை பாட்டு பாடி அவர்கிட்ட எல்லாத்தையும் ப்ரைஸ்லாம் வாங்கிட்டான். சண்டிகேஸ்வரர் அப்பா காலையே வெட்டி தள்ளாரு. உடனே என்ன பண்ணுறாரு, சண்டேசன் எனுமாம் பதம் தந்தோம், பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பாதகம் பண்ணவனுக்கு நீ பரிசு கொடுக்குறியாப்பா, எவ்வளோ பெரிய ஆள் நீ, ஐயோ அப்பா. அதான் சிவபெருமான். அண்டா உனையலால், ரொம்ப அருமையான பாட்டுங்க. கண்டார் காரணங்கள் கருதாது அவர் பேச நின்றார். தேர் வீதி, நல்ல திண்மையான உறுதியான வீதி, தேர் ஓடக்கூடிய வீதி, அதுவார் திருவான்மியூர் உரையும் அண்டா அண்ட நாயகனே தேவதேவா உன்னையெல்லாம் அடையாதிரது ஆதரவே. 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. கன்றாரும் கமுகின் வயல் சூழ்தரு காழிதனில், எல்லா பாக்கு மரக்கன்றுகள் வயல் ஓரங்களிலே நட்டி வைத்திருப்பார்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா தெலுங்கு பக்கம் ஆந்திரா போனீங்கன்னா 3 பயிர்கள் ஒரே இடத்திலே மாறி மாறி வைத்திருப்பார்கள். அவ்வளோ அருமையாக சாகுபடி பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க. ஏன்னா கிருஷ்ணா நதி அப்படி பாயுது, அங்கே கோதாவரி பாயுது. அப்படியே ஒரே இடத்துல 3 பயிர்கள் அப்படி விளையாடுதுங்க. பாருங்க, நம்ம இதுலேயே 2 பயிர் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி வைத்து அப்படிப்பட்ட தமிழ் மரபு. கன்றாரும் கமுகின் வயல் சூழ்தரு காழியுள் சீர்காழியிலே நன்றான புகழான். எப்படின்னா நல்லோர்கள் ஏத்தி நல்ல விஷயங்களையே அப்படின்னு சொல்லக்கூடிய புகழுடைய மிகு ஞானசம்பந்தன் உரை. அப்படி சொன்ன பாடல் இது. சென்றார் தம் இடர்தீர். அப்படியே எல்லாருடைய இடரும் தீர்ந்து போயிடும். இந்த உரையை பாட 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 இதான் இடர் நீக்கும் பதிகத்திலே இந்த பதிகத்தை வைக்கலாம் நம்ம. இடர் தீர், இடர்கள் எல்லாம் துன்பங்கள் எல்லாம் தீர்க்கக்கூடிய, தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய திருவான்மியூர் அதன் மேல், திருவான்மியூர் பெருமான் மேலே பாடிய குன்றாது ஏத்தவல்லார். கொஞ்சம் கூட தளர்ச்சியே இருக்கக்கூடாது, பக்தியில பின்வாங்குதலே இருக்கக்கூடாது, பேரன்பிலே பின்வாங்குதலே இருக்கக்கூடாது. அப்படியே பெருமான் பெருமான் பெருமான். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த உறவுகள் வந்து அல்லது நம்முடைய பிள்ளைங்க அப்படியே எல்லாம் வித்யா எல்லாமே தனித்தனியாக சொல்ல வேண்டாம், எல்லாம் அப்பனுக்கு பின்னர் தான். அதனால் அப்பனுடைய பேரன்பை பற்றுறதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனால் தேவையில்லாமல் எதை எதையோ நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டு இந்த வாழ்க்கையை வீணாக்கிடக்கூடாது. அதனால் குன்றாது எல்லா நிலைகள்லையும் துன்பம் இல்லாத பிறப்பே இல்லை இந்த உலகத்தில். அவன் நல்லா இருக்கான் இவன் நல்லா இருக்கான்னா ஆகாமியை வந்துடும், ஏறுவினை. அதனால் இறைவன் நம்ம கொடுத்து எந்த வாழ்க்கை இதுதான் நம்முடைய வாழ்க்கை, இப்படி தான் போயாகணும். அது இவரை தான் பிடிச்சிக்கணும்.
இவரை பற்றாமல் விடாமல் இவரை பிடிச்சிக்கணும். இவர் தான் நம்ம கரை சேர்க்கிறவர்ன்றது தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதுதான் 100% நம்பிக்கை இருந்தால் ஒழிய அது நடவாது. அந்த நம்பிக்கை தான் அது சொல்லி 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 திருமுறையை படிக்க, பக்தி செய்ய, வழிபாடு வழிபாடு வழிபாடுலேயே போக அந்த உயிர் அப்படியே உறுதியாயிடும். அதற்கப்புறம் அதற்கு எந்த துன்பமும் வராது. துன்பம் வந்தாலும் அந்த துன்பமாக அதுக்கு தெரியாது. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இல. எந்த பொருளை எந்த பொருளை பற்று இல்லையோ அந்த பொருளால் அந்த பொருளால் உனக்கு துன்பமே இல்லைன்ட்டார் வள்ளுவர். அதனால் நாம் இந்த உலகப் பொருளை பின்னால் ஓடி ஓடி இதை சரி செய்யணும்னு முயற்சி பண்ணுறது அவ்வளோ வீணு. ஏன்னா தொல்லை இரும்பிறவி, பிறப்புங்கிறது இருக்கிற வரலும் தொல்லை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இதுக்கு மூல வேரை நம்ம கட் பண்ணாமல், பிறவியின் வேரை நீக்காமல் நம்ம துன்பத்திலிருந்து ஜெயிக்க முடியாது. இதுதான் தத்துவம். இது 1000 ஆரணங்கள் பேசியும் பயனில்லை. இது அந்த உயிர் உணர்வுபூர்வமாக உணர்ந்தால் அன்றி இது வேலை நடக்காது. ஏத்த வல்லார் கொடு வல்வினை போய் அருமே. எவ்வளவு பெரிய வல்வினை நோய் இருந்தாலும் அவைகளெல்லாம் அந்த உயிரை விட்டு நீங்கிவிடும். ஞானசம்பந்த பெருமானுடைய வாக்கு. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.